நண்பர்களுக்கு வணக்கம். நடுவில் சின்ன ஒரு உடல்நலக் குறைவு காரணமாக வீடியோக்கள்லாம் பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதுக்கு ரொம்ப வருத்தப்படுகிறேன். ஒரு 5 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தின் முன்பாக வந்த ஒரு வழக்கு விசாரணை தான் என்னுடைய கருத்தை அதிகம் கவர்ந்தது. அதுதான் வந்து இந்த வீடியோவை உடனடியாக போட வைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். 2 காரணங்கள் என்னென்னா, அதுக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நீதி அரசி யார் முன்னாடி நீ வந்ததுன்னா ஜஸ்டிஸ் நாகரத்தினம்மா. அவங்க உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். வந்து என்னென்னா ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஒரு பெண் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு போகும் பொழுது, போன பிறகு அங்கு சிறிது காலம் வசித்த பிறகு அவளுக்கும் அவளுடைய கணவனுக்கும் ஏதேனும் பிணக்கு ஏற்பட்டால் உடனடியாக அந்த வீட்டை விட்டு, அந்த புகுந்த வீட்டை விட்டு துரத்தப்படும் நிலை வந்து பெண்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்தப்போ தான் அது சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு வந்து அவங்க முன்னாடி விசாரணைக்கு வருது. அப்போ தான் வந்து அந்த அந்த தீர்ப்பை வந்து சொல்கிறாங்க. என்னென்னா வந்து அந்த புகுந்த வீடு அவள் வசிக்கிறா இல்லையா, அந்த புகுந்த வீடு அவள் கணவனுக்கு அதில் பங்கு இருக்கிறதோ உரிமை இருக்கிறதோ இல்லையோ, அவளுடைய மாமனார் மாமியாருக்கு யாருக்கு வேணால் சொந்தமாக இருந்துட்டு போட்டுங்க. ஆனால் இரத்த சம்பந்தமாகவோ அல்லது திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாகவோ அந்த சொத்தின் உரிமையாளருடன் அவளுக்கு ஒரு உறவுமுறை இருக்கும் பொழுது அவள் அந்த வீட்டில் அவங்களுடைய திருமண உறவு சம்பந்தப்பட்ட அந்த டிஸ்பியூட் வந்து அந்த தீரும் வரை அவள் வசிக்கும் உரிமை அவளுக்கு உள்ளது அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வந்து அவங்க கொடுத்தாங்க. பெண்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான முக்கியமான தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க முன்னாடி தான் அந்த கேஸ் வந்திருந்துங்க. இன்னொன்று, அந்த வழக்கு நான் வாடகை தாயார் மூலமாக கருத்தரித்தல் அது சம்மந்தப்பட்ட சட்டம், அதாவது சரகசி ரெகுலேஷன் ஆக்ட் 2021 கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். அதில் இருந்த சில சட்டப்பிரிவுகளை எதிர்த்து அந்த வழக்கு போடப்பட்டது. இந்த ஆக்ட் ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அந்த காரணம்னு பார்க்கணுன்னா, மெடிக்கல் டூரிசம் இந்தியாவில் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வர்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் மெடிக்கல் இன்சூரன்ஸோட ப்ரீமியம் அமௌண்ட்டே ரொம்ப எக்கச்சக்கம். மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டு போகிறதா இருந்தால் சொத்தையே எழுதி கொடுத்துடணுங்கிற நிலையில் அந்த அளவுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அங்கே காஸ்ட்லி. கம்பேரிட்டிவ்லி இங்கே ரொம்ப சீப்பு, ஆனால் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்குது. அப்படிங்கிறதுனால மெடிக்கல் டூரிசம் இந்தியாவில் வர்றது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அதே சமயத்தில் இந்த தம்பதி இல்லாத வெளிநாட்டு தம்பதியினருக்கு வந்து குழந்தை இல்லாத வெளிநாட்டு தம்பதிகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு இந்த வாடகை தாய் மூலமாக, சரகசி மூலமாக ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா அங்கே வந்து அந்த வாடகை தாயோட உடல்நலம் பேணுவதற்கான சட்டத்திட்டங்கள்லாம் கடுமையானது. இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே சட்டங்கள் இல்லாத பட்சத்தில், அதுவும் எக்கனாமிக்கலாக புவராக இருக்கக்கூடிய பெண்கள், வீக்கர் செக்ஷன்ஸை, அந்த பெண்களை வந்து ஒரு கமர்ஷியலான முறைக்கு கமர்ஷியலைஸ் பண்ணி, அவங்களோட கர்ப்பப்பையை கமர்ஷியலைஸ் பண்ணி அந்த குழந்தை பெற்றுக்கொண்டு செல்லும் நிலை வந்து அதிகரித்து கொண்டு வந்தது. அதே சமயத்தில் வந்து இந்த நடுவில் வந்து அந்த பெண்ணுக்கு, அந்த வாடகை தாயாக இருக்க சம்மதித்த பெண்ணுக்கு ஒரு மிஸ்கேரேஜோ அபார்ஷனோ ஏற்பட்டால் அப்படி அப்படியே விட்டுட்டு, இல்லை அந்த குழந்தை பெற்றதுக்கப்புறம் அந்த அந்த குழந்தைக்கு ஏதேனும் ஒரு உடல் ஊனம் ஏற்பட்டிருந்தால் அப்படியே விட்டுட்டு போகிற நிலை தான் வந்து ஏற்பட்டிருந்தது. ஸோ இதையெல்லாம் தடுக்கும் விதத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலமாக என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொண்டு வரப்பட்டதுன்னா வந்து அந்த தம்பதியினர் முதல்ல வந்து ஒரு திருமணம்ங்கிற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லைங்க, அப்படின்னா வந்து கணவன் இறந்து விட்டாலோ விவாகரத்தான பெண்ணோ குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னா அதுக்கான ப்ரொவிஷனும் கொண்டு வரப்பட்டது. அதாவது விவாகரத்து ஆகியிருந்தாலோ அல்லது கணவன் இறந்து விட்டாலோ டெசர்டட் லேடிஸ் அவங்களாம் வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெறலாம். அவங்களுக்கு என்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரப்பட்டதுன்னா, அவர்கள் தங்களுடைய கருமுட்டையை கொண்டு தான் வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தம்பதியினருக்கு வந்துங்கிறச்சு அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத மருத்துவ காரணங்கள் உள்ளது அப்படின்னு ஒரு டாக்டர், அந்த அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். என்ன காரணங்கள் ஏற்படலாம்? இந்த சினை முட்டை சரியாக உற்பத்தி செய்ய முடியாது, கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறது, இல்லை வந்து அந்த அந்த ட்ராக்ட், ஒரு ட்ராக்ட் வந்து அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது, இல்லை விந்து அணுக்களுக்கு வந்து உயிர் சத்து இல்லாமல் இருப்பது, அதனோட எண்ணிக்கை குறைவாக இருப்பது கணவனுக்கு, இது போன்ற காரணங்களால் அவங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறச்ச அவங்களோட ஸ்பெர்ம் அண்ட் எக்கை வச்சு தான் இந்த வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனையும் கடுமையாக்கப்பட்டது. அடுத்து தேர்ட், கமர்ஷியலாக யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த வாடகை தாயாக இருக்கக்கூடிய பெண் வந்து இவங்களுக்கு ஜெனட்டிக்கலாக ரிலேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிற நிபந்தனையும் விதிக்கப்பட்டது. சரிங்களா? இதையெல்லாம் சேலஞ்ச் பண்ணி தான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு வராங்க. அவங்க சொல்லக்கூடிய எதிர்க்கிற காரணங்கள் என்னென்னா வந்து, she is a unmarried lady, அவங்களுக்கு வந்து திருமண பந்தத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்களோட வழக்கறிஞர் நீதிமன்றத்தை தெரிவிக்கிறாரு. அதே சமயத்தில் அவங்க சேலஞ்ச் பண்ணுற ஒரு ரூல் வச்சு பார்க்கும் பொழுது அவங்க இன்னும் அதில் வந்து ரூல்ஸ் 2022 உருவாக்கப்படுற ரூல்ஸில் என்ன சொல்லப்படுகிறதுனா, சிங்கிளாக இருக்கிற லேடி தன்னுடைய கருமுட்டைகளை கொண்டு தான் வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதை இவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அது சம்பந்தமான ஒரு குறைபாடு இருக்கலாம் அப்படின்னு என்ன தோன்றுகிறது.
அவங்க வந்து அவங்களுக்கு திருமணம் செய்து கொள்வதில் ஆர்வம் இல்லைன்னு அவங்க வழக்கறிஞர் தெரிவிக்கிறார். அதே மாதிரி இவங்க நீதிமன்றத்தில் நீதியரசி கேட்குறாங்க வந்து அவங்க அடாப்ஷன் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கே, அதில் அவங்க குழந்தை பெற்றுக்கொள்ளலாமே அப்படிங்கிறதுக்கு அதுக்கான கம்பர்சம் ப்ரொசீஜர்ஸு, அதுக்காக வெயிட்டிங் பீரியட் வேறு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்க அதை அந்த ஆப்ஷனுக்கு அவங்க போகலை அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் விட்டால் அடாப்ஷன் போக முடியல, திருமணம் செய்து கொள்ளவில்லை, திருமணங்கிற பந்தத்தில் இருக்கவங்களுக்கு தான் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலான்னு இருக்குது. அதே மாதிரி இந்த கருமுட்டைகள் அவர் தான் வந்து அவருடைய இதுதான் வச்சு குழந்தை பெற்றுக்கொள்ளலான்னு சொல்லப்படுகிறது இல்லையா? இதெல்லாம் சேலஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ வந்து நீதியரசி நாகரத்ன அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வந்து, நீங்கள் வந்து திருமணங்கிற பந்தத்தில் இருப்பவர்களுக்காக கொண்டு வரப்பட்டது இது. இந்த சட்டத்தின் முக்கிய அம்சமே வந்து திருமண பந்தத்தில் நுழைஞ்சிறவங்க குழந்தை பேர். அடுத்தது எல்லாருக்கும் கல்யாணம் ஆனவுடனே ஒரு 4-5 மாதத்தில் என்ன விசேஷம் உண்டான்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. ஒரு வருஷம் ஆச்சுன்னா என்ன குழந்தை இருக்கா என்ன குழந்தைன்றாங்க. 2 மாதம் 2 வருஷம் ஆச்சுன்னா ஏன் குழந்தை இல்லை டாக்டரை பார்த்தீங்களான்றாங்க. ஸோ ஒரு திருமணம் அப்படின்னாலே அடுத்து அவங்க நகர வேண்டியது வந்து அடுத்து குழந்தை பெற்றுக்கொள்ளுதல். ஸோ அந்த மாதிரி தம்பதிகள் குழந்தை பெற்ற பேரை பெற முடியாத தம்பதிகளுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறச்ச சயின்ஸ் எவ்வளோ அட்வான்ஸ் ஆகிருக்கலாம், ஆனால் சொசைட்டி இன்னும் அட்வான்ஸ் ஆகலையே. இன்னும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் வந்து அன்மேரிடு பர்சன்ஸ் வந்து குழந்தை வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்வது இருக்கிறது. ஆனால் அது வந்து அப்போது நம்ம திருமணங்கிற அந்த அமைப்பை வந்து தூக்கி எறிய வேண்டிய நிலை ஏற்பட வேண்டியதாக இருக்கும். அதனால தூக்கி எறிய வேண்டிய நிலையாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து தாய் தந்தையுடைய பெயர் தெரியாத குழந்தைகள் இங்கு சுற்றி கொண்டு திரிவதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோருக்குமே எல்லாமே கிடைச்சிடாது. நீங்கள் திருமணங்கிற அமைப்பு வந்து வேண்டான்னு ஒதுங்கி சிங்கிளாக இருக்க விருப்பப்படுறீங்க. அதனால் அதுக்கு உண்டானது தான் பார்க்கணுமே. நாங்கள் வந்து ஒரு இந்த சமுதாயத்தோட இதை தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இங்கே வந்து இந்த திருமணங்கிற அமைப்பை வந்து நாங்கள் மேற்கத்தியர் மாதிரி தூக்கி எறிஞ்சிட முடியாது. இங்கே வந்து அது போன்ற தாய் தகப்பன் பெயர் தெரியாத குழந்தைகள் சுற்றி திரிவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் எங்களை கன்சர்வேட்டிவ்னு கூட சொல்லிக்கோங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு பட்டவர்த்தனமாக தெரிவித்து விட்டார். இதே போன்ற ஒரு வழக்கு அவர்கிட்ட ஏற்கனவே டிசம்பர் மாதம் வந்திருக்கு. அது வந்து அதை தொடர்ந்ததும் ஒரு பெண் வழக்கறிஞர், அவங்களும் இந்த மாதிரி ஒரு சிங்கிள் அன்மேரிட் லேடி தான். இது அதுக்கான அவங்க வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத தடை வந்து அந்த சட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத எதிர்த்து வந்து அந்த வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அதில் மத்திய அரசோட கருத்தை வந்து கேட்டு அந்த வழக்கு வந்து விசாரணையில் நிலவி இருக்கிறது.
இன்னும் கூட ஒரு 4-5 மாதம் முன்னாடி நம்ம கர்நாடகா உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இது போன்ற ஒரு வழக்கில் வந்து அங்கே வந்து என்னென்னா தம்பதியினர் 13 தம்பதியினர் வந்து அவங்களுக்கு இந்த சட்டத்தில் வந்து அவங்களுடைய கருமுட்டை மற்றும் ஸ்பெர்ம்ஸை வச்சு தான் வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதோட நிபந்தனையினால் அவங்களால அந்த குழந்தை பேரை பெற முடியவில்லை அப்படிங்கிறதுனால அந்த விதியை எதிர்த்து அவங்க கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த கர்நாடக உயர்நீதிமன்றம் வழக்குக்கு ஒவ்வொரு வழக்கிற்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப தான் வந்து அந்த ரூல்ஸை வந்து அப்ளை பண்ணுமே தவிர ஸ்ட்ரிக்டாக வந்து யூனிஃபார்மாக வந்து அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெர்மிஷன் அந்த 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 கருமுட்டைகள் யாருக்கு குறைபாடு இருக்குல்லோ அவங்க வந்து கருமுட்டைகளையோ அல்லது விந்தணுக்களையோ அந்த டோனர்ஸ் மூலமாக பெற்று வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு அனுமதி வைத்து அந்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து அனுமதி அளிக்கிறது. அதே போல் வந்து இப்படி ஏஜ் ஃபேக்டர் சேலஞ்ச் பண்ணி வேறு 50 வயசுக்கு மேலே எங்களுக்கு வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கு அனுமதி அளிக்கணும் அப்படிங்கிற கேஸும் ஃபைல் பண்ணி அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. ஜஸ்டிஸ் நாகரத்னம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா 43, 44 வயசுக்கு மேலே வந்து ஒரு வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்று அதை வளர்க்குறதுங்கிறது, அதுவும் சிங்கிள் லேடியாக இருந்துட்டு வளர்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த வாடகை தாய் அம்சங்கிறது வந்து தென்னிந்தியாவில் நமக்கெலாம் வந்து ரொம்ப அறிமுகமானது. பரவலாக வந்து சென்னை தமிழ்நாட்டில் வந்து பரவலாக பேசப்படுறது வந்து நயன்தாரா வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொண்டது பிறகு தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து பாலிவுட்டில் இது வந்து ரொம்ப பரவலாக நடைமுறையில் ஏற்கனவே இருந்திருந்தது. என்னென்னா வந்து கரண் ஜோஹர், ஹிந்தி டைரக்டர் கரண் ஜோஹர் இல்லையா, அவர் தன்னுடைய 43, 44 வயசில் ஒரு தன்னுடைய வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொண்டு, அது வந்து ட்வின்ஸுன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தைகளை தற்போது வளர்த்து கொண்டு வருகிறது அவருடைய 80 வயசுக்கு மேற்பட்ட அவருடைய தாயார். அதே மாதிரி ஏக்தா கபூர் அப்படிங்கிற பிரபல தயாரிப்பாளர், பாலிவுட் தயாரிப்பாளர், சீரியல்ஸ்லாம் நிறைய தயாரிப்பாங்க. அவங்களும் அவங்களோட சகோதரரும் இதே போல் வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த சட்டம் வருவதற்கு முன்பு அவங்களாம் வந்து அன்மேரிடு சிங்கிள் பர்சன்ஸு. ஸோ இந்த சட்டம் வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறச்ச, அதுவும் அந்த அன்மேரிடு லேடிஸ் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இந்த சட்டத்தின் மூலமாக வந்திருக்கிறது அப்படிங்கிறச்ச உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறது, அதுவும் நீதியரசி நாகரத்னம்மாள் புரட்சிகரமான தீர்ப்புகளை வழங்கக்கூடியவர், அவர்கிட்ட தான் வந்து இறுதி விசாரணைக்கு அது வரப்போகிறதாங்கிறது நமக்கு தெரியாது. இப்போதைக்கு விசாரணைக்கு முதல் நிலை விசாரணைகள்லாம் அவர்கிட்ட தான் வந்திருக்கு அப்படிங்கிறச்ச உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் அப்படிங்கிற NGO மூலமாக சட்ட விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக இந்த வீடியோ பதிவுகள்லாம் நாங்கள் வெளியிட்டு கொண்டு வருகிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மேன்மேலும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் உங்களுடைய தெரிந்தவர்களுக்கெல்லாம் அதை சொல்லுங்கள். அப்புறம் இந்த சட்ட சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கருத்துரைகள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எங்களால் முடிஞ்ச அந்த அதுக்குண்டான அது சம்மந்தப்பட்ட சட்டத்தகவல் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சட்டத்தகவல்களை வீடியோவாக பதிவீடு செய்கிறோம். நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.